வணக்கம். மதிப்பிற்குரிய புகழ்பெற்ற எழுத்தாளர், இந்திய அளவில் அதிகம் அறியப்பட்ட எழுத்தாளர் எஸ் எல் பைரப்பா அவர்கள் நேற்று நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார்.
வணக்கம் சார். வணக்கம். ஆ.
இந்திய இலக்கிய உலகுக்கு மிகப்பெரிய இழப்பு இது என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும், பேரிழப்பு இது. நாம் இப்போது ஜெயா வெங்கட்ராமன், எழுத்தாளர் மற்றும் மொழிபெயர்ப்பாளருமான ஜெயா வெங்கட்ராமன் அவர்களுடன் பேசப் போகிறோம். அவர் எல் எஸ் எஸ் எல் பைரப்பாவுடன் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தவர். அவரது முக்கியமான சில நூல்களை தமிழில் மொழிபெயர்த்திருப்பவர். அதாவது அவரோட அதிகம் பேசப்பட்ட நாவலான திரை நாவலை தமிழில் எழுதியவர் ஜெயா வெங்கட்ராமன். அதே போல சார்தான் ஒரு முக்கியமான நாவல், அதையும் தமிழில் மொழிபெயர்த்தவர் ஜெயா வெங்கட்ராமன். அது மட்டுமல்ல, Swasam பதிப்பக வெளியீடாக வந்திருக்கக்கூடிய பிளவு என்னும் நாவல் மிக முக்கியமான நாவல், அந்த நாவலையும் ஜெயா வெங்கட்ராமன் மொழிபெயர்த்திருக்கிறார். அடிக்கடி எஸ் எல் பைரப்பாவை அவர் பார்த்திருக்கிறார், பேசியிருக்கிறார். ஸோ இன்றைக்கு எஸ் எல் பைரப்பாவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நாம் இன்று அவருடன் சிறிது நேரம் பேச போகிறோம். வணக்கம் ஜெயா வெங்கட்ராமன்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க, இப்போ நீங்க எஸ் எல் பைரப்பாவோட பல நூல்களை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறீங்க. எப்படி உங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் எப்படி கிடைச்சது?
மா அதாவது முதல்ல ஆவரணாங்கிற நாவலை வந்து பத்தி என்னுடைய நண்பர் ஒருத்தர், நாடக கலைஞர், அவர் வந்து அதை பத்தி நாங்கள் வேற ஒரே அலுவலகத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அப்பா அவர் அதை பத்தி சொன்னாரு, சுருக்கமா சொன்னாரு. பலவிதமான பிரச்சனைகள் எல்லாம் அது வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. அதனால அந்த நாவலை பத்தி அவர் சொன்னபோது நாங்கள் அந்த நாவலை படிக்கணுமே அப்படின்னு சொன்னேன். சரி படிப்போம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு உள்ள சரி அதை விட நான் நாலஞ்சு பேர் பாவண்ணன், இறையடியான், இன்னும் சில பேர்களெல்லாம் கேட்டு பார்த்தேன், இங்கே டிரான்ஸ்லேட் பண்ண முடியுமா தமிழ்ல அப்படின்ட்டு. அவங்கெல்லாம் வந்து சரியா இப்போ சொல்ல வேணாம் சாமி, இதில் நான் வந்து கை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க அவங்க. அப்புறம் தான் ராமகிருஷ்ணன் சொன்னார், அவங்கள்ட்டெல்லாம் ஏன் போய் கேட்கணும், நம்மளே பண்ணுவோமே அப்படின்னாரு அவரு. சரி சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி காலம்பரை எட்டு மணிக்கு நாங்கள் மீட் பண்ணுவோம், நானும் ராமகிருஷ்ணனும். பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்து அந்த புஸ்தகத்தை படிக்க படிக்க நான் அப்படியே கையில் எழுதிட்டு வந்துட்டு, அதுக்கு பிறகு வந்து வீட்டில் வந்து திருப்பி அதை ரீகாப்பி பண்ணி ப்ரெசன்டபிள் ஸ்டேஜில் நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்படித்தான் பண்ணினோம். பண்ணி முடிச்சதுக்கு பிறகு ஒரு அறுபது நாள் ஆச்சு அந்த புஸ்தகத்தை முடிக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு நானூறு பக்கத்து, நானூறு நானூற்றி ஐம்பது பக்கத்துக்கு மேலே இருக்கும் அந்த புத்தகம். அதை இப்போ இது பண்ணதுக்கு பிறகு அந்த நேரத்தில் வந்து இந்த இப்போ நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க இல்லையா கவலு, அந்த நாவல் வந்து அப்போ தான் ரிலீஸ் ஆன டைமு. இப்போ பெங்களூர்ல வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கல்லூரியில, பெண்கள் கல்லூரியில வந்து அறிமுக விழா நடந்தது. அந்த விழாவுக்கு நான் போயிருந்த போது பைரப்பாவையே நேரில் சந்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த கையெழுத்து பிரதியை எடுத்துட்டு போயிருந்தேன் அவர்கிட்ட. போனபோது அவர்கிட்ட காமிச்சேன். காமிச்ச போது அவர் சொல்றாரு, கொஞ்சம் முதல் கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டார் அவர். நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, எப்படி நீங்க வந்து இதை டிரான்ஸ்லேட் பண்ணீங்க வித்தவுட் my permission அப்படின்னாரு.
அதாவது நீங்க வந்து நீங்களும் உங்க நண்பரும் அவர்கிட்ட கேட்காம நீங்க டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, அப்புறம் தான் அவர்கிட்ட போய் காமிக்கவே செய்றீங்க.
அப்ப நான் சொன்னேன், சார் நான் அது டிரான்ஸ்லேட் பண்ணி
முடிச்சிட்டீங்க.
ஆமா, டிரான்ஸ்லேட் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு பிறகு அவர், நான் சார் நான் வந்து என்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக பண்ணியிருக்கேன், இதை நூலா வெளியிடணுங்கிறதுக்காகவோ இல்லை மொழிபெயர்க்கணுங்கிறத எண்ணத்துக்கு நான் வரல, உங்ககிட்ட காலில் கொடுத்துட்டு நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னாரு. அவ்வளோ கோபமா இருந்தவர் உடனே சரன்னு கீழே இறங்கி வந்துட்டாரு. அப்ப சொல்றாரு, எனக்கு தமிழ் தெரியாது, பக்கத்துல சதாவதானி கணேஷ்ங்கிறவர் இருக்காரு, அவருக்கு நல்லா தெரியும், தமிழ் தெரியும். அதுவும் இல்லாம சதாவதானி கணேஷை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தைகள் சொல்லணும். சதாவதானி கணேஷ் வந்து பைரப்பாவனுடைய எல்லா நாவல்களுக்கும் சமஸ்கிருத ஸ்லோகங்கள் முழுக்க கோட்டிங் கொடுத்து அதுக்கு மீனிங் சொல்லி கொடுத்து பைரப்பாவுக்கு வலதுகையா இருக்கிறவர். அப்படிப்பட்ட இவரோட வந்து அவர் பார்த்துட்டு சரின்னு சொன்னாருனாக்கா எனக்கு ஒன்றும் அப்செக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு நான் என்ன பண்ணேன், அவர் எங்க இருக்காருன்னா ராஜாஜி நகர்ல இருக்காரு அப்படின்னு உடனே ஒரு ஒரு நாளும் வந்து ராஜாஜி நகர் கடை நான் இருக்கிற வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும். போயிட்டு தினம் காலையில போனதுக்கு பிறகு அவர் வந்து சில பக்கங்களை எடுப்பாரு. பக்கங்களை எடுத்து இந்த பக்கத்துல இந்த பேராவுக்கு வந்து நீங்க எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கிற போது நான் அதை படிச்சு காமிப்பேன். அவருக்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது, ஆனால் நல்லா புரிஞ்சுக்குவார், தமிழ் நல்லா தெரியும் அவருக்கு. ஆனா சதாவதானின்னா உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரே நேரத்துல நூறு பேர் கேள்வி கேட்டா அவங்க நூறு பேருக்கும் ஒரு பதில் சொல்லக்கூடியவர், வன்மை படைத்தவர், ரொம்ப அருமையான மனிதர் அவர். அவர் பார்த்துட்டு ஒரு ஒரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரம் போயினான். போனதுக்கு பிறகு ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்க, என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னா. சார் வாழ்த்துக்கள் மட்டும் போறாது சார், நீங்க ஒரு முன்னுரை கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு. சரி நான் சொல்றேன் நீங்க எழுதிக்கோங்க அப்படின்னாரு. அவர் சொல்ல சொல்ல முன்னுரையை எழுதின்ட்டு நான் வந்து அவரோட பைரப்பாட்டு எப்படியும் ஒரு ரிட்டர்ன் பர்மிஷன் கேட்டு வாங்கிக்கோங்க நீங்க.
இல்ல, இப்ப இந்த நாவல் இல்ல இந்த நாவல் முத முதல்ல வந்து அவரை பார்த்து பேசுனீங்கல்ல, அதெல்லாம் எந்த வருஷத்துல நடந்தது?
ஆ இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல இருக்கும்.
சோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு
ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல தான் அந்த நாவல் வந்து ஒரிஜினல்.
அதுக்கு முன்னாடி பைரப்பா உங்களுக்கு தெரியாது.
ஆ
அப்பதான் நீங்க முதல்ல பார்த்து நீங்க நாவலை மொழிபெயர்த்து பண்றீங்க நீங்க. அப்ப வந்து அவர் வந்து பைரப்பாவுக்கு தமிழ் தெரியாது இல்லையா?
பண்றேன்
உங்களை நம்பி அந்த சதாவதானி கணேஷ் சொன்னா ஓகேன்னு கொடுக்குறாரு.
தெரியாது.
அதுக்கு பிறகு அவரை பைரப்பா உங்களால பார்க்க முடிஞ்சதா? அப்புறம் எத்தனை தடவை பார்த்தீங்க? என்ன மாதிரியான அறிமுகம் இருந்தது? அவர் தமிழ் நாவல் வந்து திரை வந்து நல்ல வரவேற்பை பெற்ற நாவல், அவருக்கு மகிழ்ச்சியா இருந்ததா? என்ன நடந்தது?
ஆமா, அது வந்து முதல்ல என்கிட்ட சொல்லிட்டாரு, யாருக்கு வேணாலும் கொடுங்க, சாகித்ய அகாடமிக்கு மட்டும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னாரு. சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், சாகித்ய அகாடமி கொடுக்கல சார், இது வந்து விஜயபாரதம் ஒரு பத்திரிகை பப்ளிஷர்ஸ் இருக்காங்க, அவங்க மூலமா போடுறதுக்காக நான் முடிவு பண்ணியிருக்கேன், அவங்க போடுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. சரி okay you carry on with that அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். அது சொன்னதுக்கு பிறகு நான் என்ன பண்ணேன், வந்த முதல் பிரதி வந்ததுக்கு பிறகு நானும் திரு சடகோபன்கிறவர் விஜயபாரதத்துடைய ஆசிரியராக இருந்தார் அப்போ, அவர் தான் எனக்கு வந்து ஊக்குவிச்சது அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்றது.
ரெண்டு பேருமா கொண்டு போய் அந்த சன்மான தொகை வந்து அவருக்கு அனுப்பிச்சு விட்டார். He was very happy. அதை பார்த்ததுக்கு பிறகு சார் நல்லா வந்திருக்குன்னு சதாவதானி சொன்னாரு. அதனால வந்து இனிமேல் நீங்க வந்து எந்த நாவல் டிரான்ஸ்லேட் பண்ணணும்னாலும் என்கிட்ட பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க நல்லா பண்ணியிருக்கீங்க, உங்க மேல நம்பிக்கை இருக்கு, பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. அது Satavadhani is also very much impressed with my translation.
இல்ல ஏதோ ஒன்று சொல்ல வந்தீங்க, அவர் ஒரு லெட்டர் ஏதோ ஒன்று கொடுத்தாருன்னு சொல்ல வந்தீங்க. அவர் என்ன லெட்டர் கொடுத்தாரு?
இல்ல இல்ல அவர் வந்து கன்சர்ன்ட் லெட்டர், அதாவது இதை நீ மொழிபெயர்ப்பதற்கு ஜெயா வெங்கட்ராமனுக்கு நான் அனுமதி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு he has written in English இந்த கைப்பட எழுதி கொடுத்தாரு.
ஓகே.
Not typed even, letter ஹெட்ல கைப்பட எழுதி கொடுத்தாரு. அதை வச்சுட்டு தான் நான் வந்து பண்ணதுக்கு பிறகு பப்ளிஷர்கிட்ட கொடுத்தோம்னா புக்கா வந்துருச்சு. புக்கா வந்ததுக்கு பிறகு சரி அடுத்தது வந்து சடகோபன் சொன்னாரு, உங்க இஷ்டப்படி எதை வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு உடனே ராமகிருஷ்ணன் நான் எல்லாருமா சேர்ந்து முடிவு பண்ணதுக்கு பிறகு இவ பைரப்பா தான் சொன்னாரு, நீங்க வந்து சார்த்தாவை பண்ணுங்க, அது கொஞ்சம் சார்த்தா வந்து நாவலை பத்தி கொஞ்சம் உங்களுக்கு சொல்ல வேண்டியது அவசியம், இந்த இடத்துல சொல்றது அவசியம்னு நினைக்கிறேன். எனக்கிட்ட சாக்கு சார்த்தா வந்து எனக்கு என்னமோ திரையை விட ரொம்ப ஆக்ரோஷமான நாவல் அது. ஆனா ரொம்ப ஆழமான ரொம்ப மிகவும் கடினமான சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுனால ஜனங்களுக்கு வந்து சரியான முறையில கன்னடத்திலையும் போய் சேர்ந்ததாங்கிறது தெரியல, தமிழ்லையும் அவ்வளவு தூரம் இந்த நாவல் வந்து விற்பனையானதா எனக்கு தெரியல. ஆனால் அதுல வரக்கூடிய பாத்திரங்கள் வந்து மந்தன மிஸ்ரர், ஆஹ் குமரில பட்டர் போன்ற இதிகாச பாத்திரங்கள் தான் அதுல வந்து பாத்திரமா வர்றாங்க.
முக்கியமா ரொம்ப ஆழமான விரிவான தத்துவ விளக்கங்கள் நிறைய இருந்தது அந்த நாவல்ல.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி நீங்க சொன்னது. அந்த குமரில பட்டர் தான் வந்து வாதத்துல தோத்து போனதுக்கு பிறகு ஆதிசங்கரர் வந்து தன்னுடைய சிஷ்யரா கொண்டு போய் சேர்த்துக்கிறாரு. சேர்த்துட்டு தான் சிருங்கேரி மடத்துல வந்து சுரேஸ்வராச்சாரியர்னு இவருக்கு வந்து நாமகரணம் பண்ணி இவரை கொண்டு வந்து அந்த மடத்துக்கு முதல் முதல் பீடாதிபதியா பண்றாரு. இது நாவல்ல சொல்லல, ஆனா இது உண்மை, இதுதான் உண்மை நடந்தது. அந்த மந்தன மிஸ்ரர் தான் சுரேஸ்வராச்சாரியார் அப்படிங்கிறது சரித்திரபூர்வமான உண்மை இது. அது பண்ணதுக்கு ரெண்டும் பண்ணதுக்கு பிறகு அப்புறம் கவலு இப்ப நீங்க பண்ணியிருக்கீங்களே அதை டிரான்ஸ்லேட் பண்றதுக்காக நான் வந்து எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. விஜயபாரதம் மூலமா தான் உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லி சொன்னாங்க. நான் உங்களை கான்டாக்ட் பண்ணி அதை புக்கா போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொண்டு வந்தேன். அதுக்கு பிறகு அந்த உங்களுடைய புத்தகத்தை போடுறதுக்கு முன்னால நான் பல தடவைகளை அவரை போய் பார்த்திருக்கேன். மைசூர்ல போனாக்க எந்த விதமான அறிவிப்போ அல்லது ஒரு இன்ஃபர்மேஷனோ இல்லாம, இன்னும் சொல்ல போனாக்க வெளிப்படையா சொன்னா திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி நம்ம உள்ள போயிடுவேன், பார்த்துருவேன், பேசிடுவேன். அந்த அளவுக்கு வந்து இவ்வளவு எவ்வளவு பெரிய படிச்ச மனுஷன் அவர் வந்து இவ்வளவு எளிமையா இருப்பாருங்கிறத வந்து நம்ம நினைச்சு பார்க்க முடியாது.
திரை நாவலை முதல்ல மொழிபெயர்த்தேன்னு சொன்னீங்க.
ஆமா
அந்த நாவலை நீங்க மொழிபெயர்த்ததுக்கு காரணம் மத்த யாரும் மொழிபெயர்க்கலன்றதுக்காகத்தானா, இல்ல எஸ் எல் பைரப்பாவோட எழுத்து தாக்கம் உங்களுக்கு இருந்ததா?
ஆமா ஆமா
அதாவது ரொம்ப பிடிச்சிருந்ததா, இல்ல சுத்தமா யாருமே பண்ணல நம்ம பண்ணணுன்ற வீம்புக்காக மட்டும்தான் அந்த நாவல் அணுகுனீங்களா?
இல்ல இல்ல நீங்க சொன்னதுல ரெண்டும் உண்மை. ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாவல் வந்து எனக்கு ரொம்ப ஆழமா என்னை பாதிச்ச நாவல் அது. ரெண்டாவது, நான் கேட்டு பார்த்தபோது என்னை விட நான் தான் முதல் முதல்ல பண்றதுனால எனக்கு பயமா இருந்தது. ரெண்டாவது வந்து ஏற்கனவே பிரச்சனைக்குரிய நாவல் அது. இங்கேயே வந்து பல பேர் அவருடைய பெயர்களெல்லாம் சொல்ல விருப்பப்படல, மிகவும் பிரபலமானவர்கள்லாம் இந்த நாவலை வந்து வெளிவரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவோ இவருக்கு வந்து ஞானபீட விருது கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவோ ரொம்ப ஒரே சீரியஸா இருந்தாங்க எல்லாரும். அந்த நேரத்துல இந்த நாவலை வந்து நான் கொண்டு வந்தேன், இதுக்கு தடை போடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. இதை பேஸ் பண்ணி ஆவரணா அனாவரணா அப்படிங்கிற சில புத்தகங்கள்லாம் கூட வந்தாச்சு. ஆனா அந்த அப்படி வந்ததுக்கு பிறகு எனக்கு தமிழ்ல மொழிபெயர்க்கிறதுக்கு நேச்சுரலி எனக்கு பயமா இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் சடகோப இவர் சதாவதானி கணேசன் கிட்ட சொன்னாரு, வெங்கட்ராமன் நீங்க நல்லா கிளியரா பண்ணிருக்கீங்க, ஆனா make it one thing one point, எந்த வித காரணத்திலையும் பைரப்பா சொன்ன வார்த்தைகள் வந்து நீங்க வந்து உங்க இஷ்டப்படி நீங்க மாத்தக்கூடாது அப்படின்னாரு. அதனாலதான் எனக்கு என்ன பண்ண, பிரச்சனைக்குரிய நாவல் அப்படிங்கிறதுனால சில வார்த்தைகள் எல்லாம் அப்படியே கன்னடால அவர் எப்படி பயன்படுத்தியிருக்காரோ அதையே சொன்னார். உதாரணத்திற்கு சில வார்த்தைகள் அந்த மாதிரி வந்து தமிழ்ல வந்து வேற அர்த்தம் வருது, ஆனா கன்னடத்துல வந்து அதுக்கு வந்து வேற அர்த்தம் வருது. எந்த இடத்துலயும் மதம்ங்கிற பேரே அவர் யூஸ் பண்ணவே இல்லை. எல்லாத்தையும் தர்மம் தர்மம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு மதம்ங்கிற வர்ற இடத்துல எல்லாம். நான் அதை பாட்டுல தர்மம்ங்கிற வர்ற இடத்துல போய் மதம்னு சொல்ல போய் கடைசியில பின்னாலே ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னாக்க அவரை காப்பாத்துறதுக்கு ராமா ஜோயிஸ்ல இருந்து எல்லாரும் மிகப்பெரிய அட்வொகேட் ஜெனரல், அப்புறம் அசோக் ஆர்நல்லி அவருடைய மகன் எல்லாரும் வந்தாங்க. ஆனா என்ன காப்பாத்துறதுக்கு யாரு வருவாங்க? அதனால நான் போட்டதுனால சில பேர் நம்ம நினைச்சாங்க அந்த டிரான்ஸ்லேஷன் வந்து நீங்க கன்னட வார்த்தைகளை அப்படியே பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்ல. வேற வழி இல்லை, ஏன்னா என்னுடைய ஸ்கின்னை நான் காப்பாத்திக்கணும் இல்லையா? நான் ஒரு மொழிபெயர்ப்பாளர் மட்டும் இல்லை, இதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வருவேன். ஏதோ ஒரு நாவல், அந்த நாவல் பெயரை பத்தி சொன்னா கூட பயமா இருக்கு எனக்கு. அந்த நாவலை ஜப்பனீஸ் மொழியிலேயே வந்து மொழிபெயர்த்த போது அந்த மொழிபெயர்ப்பாளரை கொண்டு விட்டானுங்க.
சரி, இப்போ பிளவு நாவல் நீங்க மொழிபெயர்த்த போது ரொம்ப சரளமா தான் இருந்தது, ரொம்ப தமிழ் நாவல் மாதிரி தான் இருந்தது, ரொம்ப படிக்கக்கூடிய விதத்துலதான் இருந்தது.
அதனால சரின்னு வந்து
அதனால நீங்க திரை நாவலுக்கு சொல்லக்கூடிய காரணங்கள் புரிஞ்சிக்க முடியுது.
அதே
இப்போ எஸ் எல் பைரப்பா நேற்று நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். இப்ப நான் அது கேட்க வர்றது, எஸ் எல் பைரப்பாவுக்கு கர்நாடகத்துல ஒரு ரைட்டருங்கிற நிலையில என்ன மாதிரி மரியாதை இருந்தது? ஏன்னா தமிழ்நாட்டுல ரைட்டருக்கு என்ன மரியாதை இருக்கு இல்லைங்கிற வெளிப்படையா நமக்கே தெரியல. இப்ப உதாரணமா இங்க ஒரு ரைட்டர் வந்து முக்கியமான ரைட்டர், சாகித்ய அகாடமி விருது வாங்கின ரைட்டர் இறந்தாருன்னா கூட யாராவது ஃபேஸ்புக்லயோ அல்லது பேப்பர்லயோ யாராவது ஒருத்தங்க ஒரு ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு போறதை தாண்டி என்ன நடக்குது அப்படிங்கிறது இலக்கிய உலகத்துல பேசுறாங்க. ஆனா பொதுமக்கள் மத்தியில அது அது அவர் அப்படி ஒரு இருக்கிறாரான்னு கூட தெரியல. கர்நாடகத்துல இதுதான் நிலைமையா? கர்நாடகத்துல பைரப்பா எல்லாருக்கும் தெரிந்தவர் தானா, இல்ல இதே மாதிரிதான் அங்கேயும் நடக்குதா?
இலக்கிய வட்டத்தை பொறுத்தவரையிலும் பைரப்பாவை தெரியாதவர்கள் யாரும் கிடையாது. ரெண்டாவது, பைரப்பாவுடைய நூல்கள் வெளிவந்த உடனேயே அன்னைக்கு ஃபர்ஸ்ட் காப்பி சேல் ஆகிற போதே வாங்குறதுக்கு வரவங்க அடுத்த புஸ்தகம் எப்போ வருதுன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு is very popular. இன்னைக்கு காலையில வந்து அதனுடைய இதுக்கு நான் போயிருந்தேன். பாடி வந்து ரவீந்திரா கலாட்சேத்திரத்திலிருந்து கொண்டு வந்து வச்சுனா ஒரு ரெண்டு மாசம் முன்னால மைசூர்ல தான் அவருடைய வீடு. மைசூர்ல இருக்கிற போது ஒரு வாக்கிங் போற போது கீழே வந்து கொலாப்ஸ்ட். அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, பெங்களூர்ல வந்து அவருடைய மகன் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்காரு, ரெண்டாவது மகன். மூத்த மகன் வந்து அமெரிக்கால, ரெண்டே ரெண்டு பசங்க தான். அவங்க இருந்த போது இங்க கொண்டு வச்சு ராஜாஜி நகர்ல ஹாஸ்பிட்டல்ல வச்சு பார்த்துட்டாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியாது. ஆனா அதுக்கு ரெண்டு மாசம் முன்னாலே என்ன பண்ணா, நான் பைரப்பாவை பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் சார், இந்த கல நம்ம புஸ்தகம் பிளவு புஸ்தகம் அந்த டைம்ல அதை பத்தி கொஞ்சம் பேசணும், உங்கள்கிட்ட வரேன் அப்படின்னு. இல்லை வெங்கட்ராமன் வர வேண்டாம், நான் வந்து மாஸ்க் போட்டுட்டு ஆக்சிஜன் சிலிண்டருடைய ஹெல்ப்ல தான் நான் வந்து படுத்துட்டு இருக்கேன், நீங்க அவ்வளவு தூரம் செலவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா வேஸ்டா போயிடும், வர வேண்டாம். ஆனா இந்த நிலைமையில இப்படி இவர் செத்து போனதுக்கு பிறகுதான் அவரை பார்ப்பேன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது இங்க வந்த விஷயமும் எனக்கு தெரியாத போயிடுச்சு. அதனால காலம்பரை என்ன பண்ண, காலம்பரை எட்டு மணிக்கு பாடி வருதுன்னு சொன்னாங்க. நான் கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு அங்க போயிருந்த போது எக்கச்சக்கமான போலீஸ் கூட்டம். ஏன்னா நீங்க இப்ப சொன்னீங்களா, முக்கியமான விஷயத்தை நான் கிளாரிஃபை பண்ணணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே அரசியல் காழ்ப்புணர்வு இலக்கியவாதிகளுக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. எப்பேற்பட்டவர்களா இருந்தாலும் கூட இலக்கியவாதிகளாத்தான் மதிக்கிறாங்களே தவிர, ஒரு சின்ன ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன் இந்த இடத்துல. உங்களுக்கு கிரீஷ் கர்னாடை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா.
கிரீஷ் கர்னாடுக்கு வந்து ஞானபீட விருது கிடைச்சது. ஞானபீ ஞானபீட விருது கிடைச்ச போது வந்து அந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட்ல வந்து ஞானபீட விருது கொடுக்கறதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. எப்படியோ he got this award. ஆனா நாடகத்துறையில வந்து ஏராளமான இதெல்லாம் செஞ்சிருக்காரு, சாதனைகள் பண்ணியிருக்காரு. மிகச்சிறந்த நாடக ஆசிரியர் பாதல் சர்க்கார் மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய மனிதர், அதுல எந்த விதமான மறுப்பும் கிடையாது. ஆனால் ஞானபீட விருதுக்கு அவர் தகுதியானவராங்கிற பேச்சு வர்ற போது பப்ளிக்ல பேசுறாங்க. அப்படியே நான் கன்னட சொல்றேன், ಹೋಗ್ಲಿ ಬಿಡಿ, ஏதோ நம்மவருக்கு சிக்கிதே அதுவும் சந்தோஷம். புரிஞ்சுதா உங்களுக்கு அர்த்தம் ஆச்சுன்னு இருக்கேன். அதாவது எப்படியோ நம்ம ஆளுங்களுக்கு ஒரு
போட்டு விடுங்க, நம்ம ஆளுக்கு கிடைச்சிருக்கு, அது நம்ம வரைக்கும் சந்தோஷம்.
சந்தோஷப்படணுமே தவிர அதை பத்தி குற்றம் குறைச்சிருப்பேன். இது சொல்ற போது எனக்கு தமிழ்ல வந்து ஞானபீட விருது கிடைச்ச போது அகிலனையும் அகிலனையும் ஜெயகாந்தனையும் எப்படியெல்லாம் இவங்க எல்லாம் பார்த்தாங்கிறது எனக்கு தெரியும்.
அப்படிப்பட்ட நிலைமை இங்க இல்லை. என்னன்னு சொல்ல போச்சுன்னா, இந்த அனந்தமூர்த்திக்கும் இவருக்கும் வந்து அவ்வளவு தூரம் நல்ல ஒரு உறவுகள் கிடையாது. பட் இருந்தாலும் கூட அனந்தமூர்த்தி எனக்கு நண்பர், இவரும் நண்பர் தான். நான் எல்லார்ட்டையுமே இலக்கியவாதிங்கிற கணக்குல தான் வச்சுருந்தேன் தவிர எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. நல்லா தான் இருந்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட அனந்தமூர்த்திக்கு கூட இவருடைய படைப்புகள் இவருடைய படைப்புகள்லாம் எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. அது இந்த எழுத்துத்துறை அப்படின்னு வர்ற போது சில கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் இருக்கும். ஆனா அதை வெளியில யாரையுமே காமிச்சுக்கிறது கிடையாது. இதுதான் இன்றைய நிலைமை. எழுத்தாளர்கள் என்றால் இவர்களுக்கு ராஜமரியாதை. இன்னைக்கு காலம்பர சித்தராமையா வந்து காங்கிரஸ்காரர், பட் இருந்தாலும் கூட இன்னைக்கு அவர் வந்து இது அந்த பாடிக்கு வந்து மரியாதை செலுத்துறதுக்காக வந்திருந்தார். மூவர்ண கொடி போ போத்தி மரியாதை இருந்தபோது நானும் போயிருந்தேன், நானும் பார்த்தேன். ஸோ இங்கே வந்து அந்த காழ்ப்புணர்வுங்கிறது கிடையாது. இலக்கியவாதி இவன் படிச்சிருக்க கூட மாட்டான், பைரப்பாவை யாருன்னு தெரியாது. ஆனாலும் கூட ஆ பைரப்பா நம்ம ஒரு அவர் பெரிய இது இதா இருக்கா, அவர் நாலஞ்சு க நாவல்கள் வந்து அவருடைய நாவல்கள் வந்து திரைப்படமா வந்திருக்கு. பட் இருந்தாலும் கூட இப்ப கூட இன்னைக்கு பேப்பர்ல கூட அவருடைய ஒரு பெரிய நாடக நடிகர் வந்து அவர் இதை வந்து பருவா நாவலை வந்து நாடகமா பண்ணியிருக்காரு. எட்டு மணி நேரம் நாடகமா ஓடுற அதை பத்தி இன்னைக்கு இதுல அவர் சொல்லியிருக்காரு. நான் படிக்கிறதுக்கு அதுக்கு நேரம் இல்லை. ஆனா ரொம்ப அருமையான அளவுக்கு எல்லாருமே பாராட்டக்கூடிய அளவுக்கு எல்லாருக்குமே வேண்டப்பட்டவர் தான் அவர். இவர் மட்டும் இல்லை, எல்லா எழுத்தாளர்களுமே அப்படித்தான். ஆனா அதுல ஒரே ஒரு தகராறு மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இவர் இருந்தார் இல்லையா, கிரீஷ் கர்நாடு, அவர் மட்டும் இறந்த போது வந்து யாரையும் பார்க்க விரும்பல. எந்த அரசியல்வாதிகளோ இலக்கியவாதிகளோ யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. என்னுடைய உடம்ப சாதாரண ஒரு மனிதன் சேர்த்து போனா எப்படி எடுத்து கொண்டு போய் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பண்ணுங்கன்னு சொன்ன போது நிறைய பேர் வந்தாங்க, ரிப்போர்ட்டர்ஸுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் வந்தாங்க. அவர் ம சன்னு வந்து வெளியில வந்து நின்றுட்டு தயவு பண்ணி எல்லாரும் வெளியில போயிடுங்க, அவர் வந்து அப்பா யாரையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காருங்க. இப்படிப்பட்ட மனிதர் கூட இருந்திருக்காரு. அவருக்கு ஏதோ மன வருத்தம் பாவம், அது என்ன காரணம்ங்கிறத பத்தி தெரியல.
சரி, இப்ப எஸ் எல் பைரப்பாவோட இலக்கிய ரீதியான ஒட்டுமொத்த பங்களிப்புன்னு சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இதுதான்
இன்னைக்கு எஸ் எல் பைரப்பாவை இன்றைய உலகம் எப்படி பார்க்கணும், எப்படி நினைவு கொள்ளணும் அப்படின்னா நீங்க என்னன்னு சொல்லுவீங்க எஸ் எல் பைரப்பாவை?
அவர் கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாவல்கள் இது வரைக்கும் எழுதியிருக்காரு. ஒரு ஒரே ஒரு சிறுகதை தப்பித்து கை தப்பித்துன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சிறுகதை மட்டும் எழுதியிருக்காரு. நான் அவர்கிட்ட கேட்ட போது நாவல் எழுதுறது ஈஸியா இல்லை உனாக்கா சிறுகதை எழுதுறது ஈஸியா அப்படின்னா, சிறுகதை எழுதுறது தான் கஷ்டம், நாவல் எழுதுறது ஈஸி அப்படின்னாரு அவர். இதே கருத்தை தான் எனக்கு அனந்தமூர்த்தி அவர்களும் அதே மாதிரி சொன்னார் அவர்.
ஆக இந்த இருபத்தைந்து நாவல்களிலையும் ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு விதமான இது ஈடுபாடு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த திரை நாவலை எடுத்துட்டீங்கன்னாக்க, இதை பத்தி எழுதுறதுக்காக ஒரு முஸ்லீம் குடும்பத்துக்கு கூட சேர்ந்திருந்து அவர் கூட சேர்ந்த பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வந்து தான் பண்ணார். முதல்ல கள ஆய்வுங்கிறத பண்ணிட்டு தான் வந்து எந்த நாவலையும் எழுதுறதுக்காக. அதே மாதிரி இன்னொரு நாவல் வந்து ஒரு மியூசிக் இதை பத்தி ஒரு நாவல் ஒன்று எழுதினார். அந்த நாவலுக்காக வந்து இவரை வந்து ஹிந்துஸ்தானி மியூசிக்கு வந்து ஆதியோட அந்தமா கத்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த நாவலை எழுத ஆரம்பிச்சார். அதே மாதிரிதான் பருவா நாவல் எழுதுறதுக்கு வந்து இமாச்சல் பிரதேஷ்ல வந்து பாண்டவர்களுடைய வம்சாவளிகள்னு சொல்லக்கூடியவர்களுடைய சேர்ந்து பழகி அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், க-, கலாச்சாரங்கள் இது எல்லாம் ஏழு வருஷ ஆராய்ச்சிக்கு பிறகு எழுதினார். பைரப்பா வெறும் காசுக்காக எழுதுறவர் கிடையாதுங்கிறத நான் சொல்ல வரேன். இருபத்தி ஆனா வாழ்க்கையில அவர் பட்டிருக்கிற மாதிரி கஷ்டம் நம்முடைய விரோதிக்கு கூட வரக்கூடாது. அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. படிப்பு படிக்க முடியல, படிப்பை பாதியில டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாரு. உடனே ஆறாவதோ ஏழாவதோ படிக்கிறதோடு நம்ம அந்த பிளேக்கு வந்து தலைவரிச்சிட்டு இருந்த நேரம். அப்ப பிளேக்ல எல்லாரும் செத்து போறோம், கூட பிறந்தவங்க ஃபேமிலியில இருந்த எல்லாரும் செத்து போயாச்சு. ஒரு தம்பி செத்து போயிருந்தா அது யாரும் தூக்குறதுக்கு யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. வரமாட்டேன் நம்ம வந்து இவர் என்ன பண்ண சைக்கிள்லயே கொண்டு போயிட்டு அந்த பாடியை கொண்டு போய் கிரியேட் பண்ணிட்டு வந்து வந்ததுக்கு பிறகு மைசூருக்கு, மைசூர் விட்டு போனதுக்கு பிறகு பாம்பேக்கு வந்திருக்காரு. பாம்பேல வந்து சினிமா தியேட்டர்ல டிக்கெட் கொடுக்கறதுக்கு கேட் கீப்பர் வேலையும் பார்த்துட்டு எவ்வளவு ஒரு கேவலமான வேலைகள் உண்டோ அவ்வளவு வேலைகளையும் செஞ்சிருந்தார். அதுக்கு பிறகு இங்க இருக்கிறது திருப்பி மைசூருக்கே போகலாம்னு சொல்லிட்டு திரும்பி வந்தார். திரும்பி வந்ததுக்கு பிறகுதான் அவரை படிப்பை கஷ்டப்படணும். நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, இது எக்ஸாஜரேஷன் கிடையாது, ஆக்சுவல் ட்ரூத். பிச்சை எடுத்து படிச்சிருக்காரு. கற்கை கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேங்கிற வாழ்க்கையில வந்து சும்மா படிக்கிறதுக்கு தான் நல்லா இருக்கும் தவிர நேரடியா இருந்தவர் பைரப்பா. பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தார். அதையும் கெடுக்கிறதுக்கு அப்பா வந்து சேர்ந்தார். நீ வயசானவன், என்னை வந்து காப்பாத்துறதை விட்டுவிட்டு நீ படிக்கிறேன்னு சொல்லி இங்க அலைஞ்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லுவேன். நானே பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், உனக்கு எப்படிப்பா நான் சாப்பாடு போட முடியும் அப்படின்னு சொல்லுவேன். யார் யார் வீட்டுல போய் இவர் வந்து அங்க க கர்நாடகால வந்து ஃபேமஸ் வந்து இந்த வார சாப்பாடுன்னு ஒண்ணு உண்டு. ஒரு வாரத்துல வந்து யாராவது ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுல பணக்காரங்க வீட்டுல வந்து சாப்பாடு போடுவாங்க. அப்படி இருந்து சாப்பிட்டுட்டு வந்தபோது அவங்க வீட்டுல எல்லாம் போய் சொல்லி கெடுத்து இவனுக்கு சாப்பாடு போடாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சதுக்கு பிறகு டாக்டரேட் வாங்கி சைக்காலஜியில் டாக்டரேட் வாங்கியிருக்காரு. அப்புறம் எல்லா எல்லா விதமான சப்ஜெக்ட்லையும் இது பண்ணி எப்படி அவுட்ஸ்டாண்டிங் ப்ரொஃபஸராக இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் he was in service. அதுக்கு பிறகுதான் ரிட்டையர் ஆனார். வாழ்க்கை என்பது போராட்டம்னாக்க உண்மையான போராட்டம் என்னங்கிறது வந்து பைரப்பாவனுடைய பித்தின்னு ஒரு இது ஒண்ணு இருக்காரு, ஒரு ஆட்டோபயோகிராஃபி.
அவரோட ஆட்டோபயோகிராஃபி.
அது ஆட்டோபயோகிராஃபி ஆட்டோபயோகிராஃபி அதை நீங்க படிச்சீங்கன்னாக்க அப்படியே மயிர்க்கு அது ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, தமிழ்ல வரல, ஆங்கிலத்துல வந்திருக்கு. நான் ஆங்கிலத்திலையும் படித்தேன், அதை பத்தி எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆனா ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா படிக்க வேண்டிய புஸ்தகம் அந்த பித்திங்கிற பித்தினா திரைச்சீலைன்னு அர்த்தம்.
ரொம்ப அற்புதமான புஸ்தகம். அந்த மாதிரி இது பண்ணதுக்கு பிறகு அவ்வளவு வாழ்க்கையில கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தது பிறகு கடைசியில வந்து எந்த விதமான இதுவும் இல்லாம, இப்ப எந்த விதமான பாலிடிக்ஸ் இல்லை, ஆனா மனசுல பட்டத தைரியமா அவங்க இந்த என்சிஆர்டி நம்ம அந்த இது சொல்றாங்கல்ல, அந்த இந்திரா காந்தி பீரியட்ல வந்து இவர் வந்து அந்த குழுவுல இவரை போட்டிருந்தாங்க. அதை போட்டிருந்த போது சரித்திரத்தை வந்து மாத்தி எழுதணும்னு இந்திரா காந்தி சொன்னாங்களாம். அப்ப இவர் சொன்னாரு, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நான் வந்து சரித்திரம் வந்து உண்மையான சரித்திரம் என்னவோ அதைத்தான் எழுதுவேனே தவிர உங்க இஷ்டத்துக்கான சொல்லிட்டு அந்த குழுவை விட்டு வெளியில வந்துட்டாருன்னா பாத்துங்க எவ்வளவு தைரியமான அவர் அப்படின்னு.
கடைசியா ஒரு சின்ன கேள்வி, ரொம்ப சுருக்கமா சொல்லுங்க, அதோட முடிச்சுக்கலாம்.
அதை ஃபேஸ் பண்ணாரு அவர்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஹிந்து மத ஆதரவாகவோ அல்லது இந்திய ஆதரவாகவோ அல்லது வெளிப்படையாக கம்யூனிசம் போன்ற சித்தாந்தங்களை, திராவிட சித்தாந்தம் போன்றவற்றை அரசியல் ரீதியாக எதிர்த்த ஒரு எழுத்தாளர் இருந்தார்னா அவர் புகழ் பெறுவதோ ஒரு பெரிய இடத்துக்கு வருவதோ இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சவால், கேள்விக்குறி.
சரி,
ஆனால் எஸ் எல் பைரப்பா அப்படிப்பட்ட ஒரு சூழல், இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய சூழல்ல எஸ் எல் பைரப்பா அந்த காலத்திலேயே எல்லாற்றையும் எதிர்த்து மனசுக்கு பட்டதை சொல்லி இந்த தனக்கு மேல் விழக்கூடிய இந்த இந்துத்துவ முத்திரை பத்தி எல்லாம் கவலைப்படாம எழுதியும் ஜெயிச்சிருக்கிறாருன்னா அதுக்கான சாத்தியமான சூழல் அங்க இருந்ததா, இல்ல உண்மையிலேயே ஒரு போராட்டம் கடைசி வரைக்கும் அவரோட வாழ்க்கை போராட்டமா தான் இருந்ததா? ஒருவேளை அவரும் இந்த ஹிந்துத்துவ ரீதியான கருத்துக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் எதிர்த்து இருந்தாருன்னா இன்னும் புகழ் பெற்றிருப்பார்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல அவர் வந்து இந்துத்துவ எதிர்ப்பு இந்துத்துவ சப்போர்ட்டுங்கிறதெல்லாம் பத்தி எல்லாம் கிடையாது அவருக்கு. சரித்திரத்தையோ மற்றதையோ உள்ளதை உள்ளபடி எழுதணுங்கிறதா நினைப்பேன். அது வந்து ப்ரோ ஹிந்துஸா இருந்தாக்கா அதுக்கு we Khan help it. அதை வந்து மனதுல வச்சுட்டு தைரியமா தான் செஞ்சாரே தவிர அவரை வந்து அவருடைய இந்துத்துவ கொள்கைகளுக்காக வேண்டுமென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்து சப்போர்ட்டர்ஸுக்கு வந்து அவரை சப்போர்ட் பண்ணலாம். ஆனாலும் கூட உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்ல விரும்புறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க எழுத்துத்துறையில் இருக்கிறதுனால ஒரு புத்தகத்தை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா டிரான்ஸ்லேஷன் காப்பி விற்கிறத பத்து காப்பி விற்கிறது கூட கஷ்டம். ஆனா திரை வந்து ரெண்டு ரெண்டாயிரம் காப்பி வித்ததுல மூணாவது காப்பி இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ஃபர்ஸ்ட் எடிஷனு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல செகண்ட் எடிஷனு, ரெண்டாயிரத்தி இருபதுல மூணாவது எடிஷன் போட்டு வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுல இருந்து அவருடைய எழுத்தினுடைய வன்மையும் அப்ப இப்ப நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, நான் என்ன சார் பண்ணேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் பைரப்பா என்ன எழுதினாலும் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்க நீங்க, நீங்க சொல்லலேன்னு சொன்னாக்கா பைரப்பாவை எங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால பைரப்பாவுக்கு நீங்க வழி காமிச்சதுனால பைரப்பாவுக்கு ஈக்குவலா நீங்களும் பெரியவர் தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. நிறைய பெண் வாசகிகளும் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் வந்து என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுறாங்க.
இந்த இடத்துல நான் இன்னொன்னு சொல்ல வேண்டியிருக்கு. பாவண்ணன் எழு மொழிபெயர்த்த பருவம் நாவலும் உங்க திரை அளவுக்கே முக்கியமா பேசப்பட்ட அஹ், நாவல் தான். ஏன்னா அவருக்கும் ஒரு அதுல முக்கியமான பங்கு இருக்கு. ஆனா நீங்க அதை பல மடங்கு, ஏன்னா ச- தொடர்ந்து திரை பண்ணி, சார்த்தா பண்ணி, பிழவு பண்ணி ஒரு தொடர்ச்சியை கொடுத்ததுல உங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குன்றதுல அஹ், சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் நம்மை விட்டு பிரிந்தது எல்லாம் நமக்கு உண்மையிலேயே பேரிழப்பு தான். அவர் ஆன்மா சத்கதி அடைய இறைவனை பிரார்த்திப்போம்.
ரொம்ப ரொம்ப எனக்கு
அஹ், உங்கள் நேரத்திற்கும் தொடர்ந்து எங்களது பேசுனதுக்கும் நன்றி ஜெய வெங்கட்ராமன்.
நன்றி.